கோபி பாக்கியா கிட்ட சொல்றாரு, எழில் எங்க இருக்கா, நீ ஃபோன் பண்ணி ஃபர்ஸ்ட் கேளு அப்படின்னு சொல்றாரு. ஃபோனை எடுக்கிறாங்க. அதுக்குள்ள அமிர்தாவோட அம்மா உள்ள வர்றாங்க. வந்த உடனே பயங்கரமா டென்ஷனா இருக்காங்க. என்ன அவன் வந்துட்டானா, எல்லா உண்மையும் சொல்லிட்டானா, என் பொண்ணோட வாழ்க்கை அழிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழறாங்க. தயவு செய்து என் பொண்ணை வீட்டை விட்டு அனுப்பிடாதீங்க, புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே ராதிகா சொல்றாங்க, அதெல்லாம் எதுவுமே நடக்காது, வெயிட் பண்ணுங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள கரெக்டா எழில், குழந்தை, அமிர்தா மூணு பேருமே உள்ள வராங்க. பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. அமிர்தா உள்ள ஓடி வராங்க. ஓடி வந்து அவங்க அம்மாவோட தோல்ல சாஞ்சி பயங்கரமா அழறாங்க. என்ன அழாத அமிர்தா, அழாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப எழிலும் வராரு. அப்ப பாக்கியா கிட்ட வந்து கேட்கறாங்க, என்ன ஆச்சு எழில், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழறாரு எழில். என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஐயோ அப்ப எல்லாமே தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல. அழாத அழாத அமிர்தா அழாத, நீ எடுத்த முடிவு கரெக்டு தான், நீ வந்து எழில் கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எதுவுமே சொல்லவே முடியல. எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அம்மா தயவு செய்து என்னை இது புரிஞ்சுக்கோங்க, என் பொண்ணு வந்து இங்கே தான் இருக்கணும், கண்டிப்பா அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள கணேஷ் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே வாசல்ல வந்து நிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்படியே கிட்ட வராரு, உள்ள வராரு. வந்த உடனே அமிர்தாவோட ஃபர்ஸ்ட் வீட்டுக்காரர் சொல்றாரு, இங்க பாரு அமிர்தா, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. என்ன பேசுற நீ, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவோட அம்மாவுக்கு பயங்கரமா கோவப்படுத்து. என் பொண்ணு எதுக்காக கூப்பிடுற, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீ செத்து போயிட்டேன்னு தெரியும், அப்படியே ஒழிஞ்சு போயிருக்க வேண்டியதானே, எதுக்காக திரும்பி வந்த, என் பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கிறதுக்காக வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா திட்டுறாங்க அமிர்தாவோட அம்மா. அதை கேட்டோடனே கணேஷோட அம்மாவுக்கு பயங்கரமா கோவப்படுது. வார்த்தையை அளந்து பேசுங்க சரியா, என் பையன் எப்போ வருவான்னு நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம், அவன் வந்ததே எங்களுக்கு பெரிய விஷயம், நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. அப்படிதாங்க பேசுவேன், அப்படிதான் பேசுவேன், என் பொண்ணோட வாழ்க்கை அழிகிறதுக்கு இவ்வளோ இவன் காரணமா இருந்தா அப்படிதான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, என் பையன் இறந்துட்டான்னு நினைச்சுதான் இப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். ஆனா கடைசியில் அவன் உயிரோட வந்திருக்கான், அவன் பொண்டாட்டி புள்ள வேணும்னு அவன் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கணேஷோட அம்மா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. எதுவுமே பேசவே முடியல. என்ன பேசிட்டு இருக்கீங்கம்மா, அந்த மாதிரிலாம் என் பொண்ணை அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. அப்ப அமிர்தா தேம்பி தேம்பி அழறாங்க. அதுக்கு ஈஸ்வரி சொல்றாங்க, என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, இனிமே எப்படி வந்துட்டு வர முடியும், என்ன பேசிட்டு இருக்கீங்க, அப்போ என் பேரனோட வாழ்க்கை என்ன ஆகிறது, அவனே இப்பதான் சந்தோஷமா இருக்கான், அதுக்குள்ள இப்படிலாம் பண்ணியா எப்படி, எங்க குடும்பத்தோட சந்தோஷத்தை அழிக்கிறதுக்குன்னே உங்க பையனை கூட்டிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கணேஷோட அம்மா அப்பா ரெண்டு பேரையும் பார்த்து கேட்கறாங்க. என்னம்மா இருக்கு, என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நாங்க வந்து அவன் வந்தான், நாங்க எவ்வளவோ மறைச்சோம், ஆனா எங்களால முடியல, கடைசியில தான் அவன் இங்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்றாங்க கணேஷோட அம்மா. நாங்க ஏற்கனவே பாக்கியா கிட்ட சொன்னோம். அப்ப எழில் பாக்குறாரு, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஈஸ்வரி சொல்றாங்க, ஒரே ஒரு வார்த்தை தான், தயவு செய்து எல்லாரும் வெளியே போயிடுங்க, கண்டிப்பா என்னோட மருமகளை நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அமிர்தா ஓடி வந்து காலில் விழுந்து அழறாங்க.
நான் செஞ்சது எனக்கு தெரியாது, எனக்கு இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏ அழாத அமிர்தா அப்படின்னு சொல்லிட்டு எழில் எழுப்புறாரு. அப்படியே எழில் தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. என்ன என்ன அமிர்தா என்ன நீ போய் எழிலோட தோல்ல சாயிர, ஏ வா வா தொடாத, கையெடு எடு கையெடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கணேஷ் கோவப்படுறாரு. அங்கேருந்து செழியன் வராரு. ஏய் என்ன பண்ற, நீ போடா வெளியே, போ வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி தள்ளுறாரு. அவ பயங்கரமா அழறாங்க அமிர்தா. என்ன பண்றதுனே தெரியல. அழாத அமிர்தா அழாத, நீ அழவே கூடாது, வா நம்ம வீட்டுக்கு போலாம், நம்ம அம்மா அப்பா எல்லாருமே அங்கதான் இருக்காங்க, நீ எதுக்காக இங்க இருக்க, குடு வா நிலா பாப்பா நீ வா கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் கிட்ட போறாரு. அப்படியே ராமூர்த்தி தூக்கிட்டாரு குழந்தைய. என்னோட நிலா பாப்பா வா, உனக்கு நல்லா புரியுதா, உன்னை அவங்க யாருமே ஏத்துக்கல, அந்த குழந்தை கூட உன்னை அப்பாவா நினைக்கல, தாத்தா பாட்டியா இவங்கள தான் நினைக்குது அப்படின்னு அமிர்தாவோட அம்மா சொல்றாங்க. என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கணேஷோட அம்மா சொல்றாங்க. அவன் கேட்கறதுல நியாயம் தானே இருக்கு, எதுவுமே தப்பா இல்லையே, அவன் இறந்துட்டான்னு நினைச்சுதானே இப்படி எல்லாம் நடந்தது, இன்னைக்கு அவன் பொண்டாட்டி புள்ள வேணும்னா நாங்க எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்றாங்க. நீங்க பேசுறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை, உங்க பையனுக்காவது நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, என் பொண்ணுக்கு யாருமே இல்லை, என் பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு முடிவே பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அமிர்தாவோட அம்மா கத்துறாங்க. என்னம்மா இங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா சொல்றாங்க. அமைதியா இரு கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எழில் சொல்றாரு, அம்மா எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் அமிர்தா ஓடி வந்து எழிலோட தோல்ல சாயிறாங்க. என்ன அமிர்தா மறுபடியும் நீ போற, வா, அதான் போகக்கூடாது, தொடக்கூடாது, எட்ரா ஏ எட்ரா கைய அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மறுபடியும் கணேஷ் கத்துறாரு. என்ன நீ ஓவரா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு செழியன் மறுபடியும் கேட்கிறாரு. என்ன சொல்றதுனே தெரியல, பயங்கரமா ஃபீல் பண்றாரு. தயவு செய்து வந்துரு அமிர்தா, நீ நான் உன் கூட தான் வாழணும், நீ என்னோட பொண்டாட்டி, என்னோட குழந்தை, நான் யாருக்காகவும் எதுக்காகவும் உங்க ரெண்டு பேரும் நான் இழக்க மாட்டேன் வா அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி கூப்பிடுறாரு. எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. எதுவுமே பேசல பாக்கியா. அமிர்தா அப்படியே பாக்குறாங்க எழில, என்ன சொல்றதுனே தெரியல. எழிலும் ரொம்ப ஃபீல் பண்ணி அமிர்தாவை பாக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கும்போது கணேஷ்க்கு பயங்கரமா கோவம் வருது.